நெருக்கமானவர்களுடன் தொலைதூர பயணங்கள் தொலைத்துவிட முடியாத நிமிடங்கள் அவை. ராத்திரி நேரத்து பயணங்கள் எப்போதும் ரகசியமான பொக்கிஷங்கள் அவை. தொலைதூர பயணங்களில் பார்த்தவை ரசித்தவை என்பதை விட இருவருக்குமான தனிமையும் அத்தனிமையில் இருவருக்குமான ஊடல்களும் காதல்களுமே அதிகம் ரசிக்கப்படுகின்றன, எப்போதும் ஆழ் மனதில் பூசிக்கப்படுகின்றன.
அவளே என் துணையானால் என் ஆவியை உடையாய் நெய்வேன். அவள் மேனியில் உடையாய் தழுவி பல மெல்லிய இடம் தொடுவேன். மார்கழி மாதத்து இரவில் என் மாங்கனி குளிர்கிற பொழுதில் என் சுவாசத்தில் கனிகின்ற சூட்டை என் சுந்தரிக்கு பரிசளிப்பேன். மோகம் தீர்க்கும் முதலிரவில் ஒரு மேகமெத்தை நான் தருவேன். மாதம் இரண்டில் மசக்கை வந்தால் ஒரு மான் தோப்பு பரிசளிப்பேன். அவள் நடந்தாலோ இடை அதிர்ந்தாலோ குழல் உதிர்கின்ற பூவுக்கும் பூஜைகள் புரிவேன். செம்மீனா வெண்மீனா, செம்மீனா வெண்மீனா, கண்ணோடு வாழ்.